என் அன்பு சகோக்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரெண்டாயிரத்தி ஒன்றுலேருந்து ரெண்டாயிரத்தி அஞ்சு வரைக்கும் பொங்கலுக்கு எத்தனை படம் ரிலீஸ் ஆயிருக்கு, அந்த படங்கள் என்ன மாதிரி ஓடி இருக்கு, அந்த படங்கள் எது பெரிய ஹிட் ஆச்சு, இதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நிறைய பேர் வீடியோ போட்டுட்டு இருக்காங்க. பட் சில வீடியோலாம் பார்க்கும்போது எனக்கு டேய் இந்த படம்லாம் ஹிட் ஆச்சாடா, இந்த படத்தெல்லாம் பற்றி இப்படி சொல்றீங்களா அப்படின்ற மாதிரி நிறைய விஷயம் தோணிருக்கும். அது கூட பரவாயில்லைங்க. ஆனால் நல்லா ஓடின படத்தையே ஃப்ளாஃப்லாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் தாங்க முடியாமல் நானும் வீடியோ போட இறங்கிட்டேன். ஏன் என்னால் தாங்க முடியலன்னு கேட்டிங்கன்னா, நான் எல்லா பொங்கலுக்கும் தேட்டரில் போய் பார்த்துருக்கேன். சேம் டைம் விமர்சனம், பேப்பர், நியூஸ் எல்லாத்துலேயும் வந்து நான் வாட்ச் பண்ணியிருக்கேன். ரெண்டாயிரத்தி ஒன்று டு ரெண்டாயிரத்தி அஞ்சு இப்போ டூ கே கிட்ஸுக்குலாம் நிறைய தெரியாது. நைன்டீன் கிட்ஸுக்கே நிறைய பேர் பார்த்தீங்கன்னா தேட்டருக்குலாம் போயிருக்க மாட்டாங்க. ஏதோ ஒரு விக்கிபீடியாவில் இருந்து பார்த்து அடிச்சு விட்டுருப்பாங்க. பட் நான் தேட்டருக்கு போயிருக்கேன். அதோட உண்மை நிலவரத்தை உங்களுக்கு இந்த வீடியோவில் கொடுக்குறேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பார்த்துருவோம். ரெண்டாயிரத்தி ஒன்று ஜனவரி பதினாலாம் தேதி பொங்கல் அன்னைக்கு மொத்தம் அஞ்சு படம் ரிலீஸ் ஆயிருக்கு. இதில் வந்து ஃப்ரெண்ட்ஸ் படம் பார்த்தீங்கன்னா விஜய் சூர்யா நடிப்பில் நூற்றி எழுபத்தஞ்சு நாள் ஓடி பிளாக் பஸ்டர் ஆச்சு. இந்த படத்தில் காமெடியும் ரொம்ப சூப்பராக இருக்கும். இன்னி வரைக்கும் பார்த்தீங்கன்னா நேசமணி காமெடிலாம் ரொம்ப ட்ரெண்டிங்கில் இருந்தது. இந்த படத்தோட பாட்டம் பார்த்தீங்கன்னா சூப்பர் ஹிட் ஆச்சு. சேம் டைம் இந்த படம் வந்து ஒரு பக்கா ஃபேமிலி ட்ராமான்றதுனால இந்த படம் நூற்றி எழுபத்தஞ்சு நாள் பிளாக் பஸ்டர் ஆச்சு. அடுத்தது அஜித் நடிச்ச தீனா படமும் பெரிய ஹிட் ஆச்சு. இந்த படத்தில் இருக்க சாங்ஸ் எல்லாமே சூப்பர் ஹிட். சேம் டைம் படமும் பார்த்தீங்கன்னா ஆக்ஷன் படம்னாலும் ஃபேமிலி ட்ராமாலாம் இருக்கிறனால ஃபேமிலி ரசிகர்களாலும் இந்த படம் பார்க்கப்பட்டு நூற்றி இருபத்தஞ்சு நாளைக்கு மேலே ஓடிச்சு. அடுத்ததாக விஜயகாந்த் நடித்த வாஞ்சிநாதன் படம். இந்த படம் ரொம்ப நல்லாவே போச்சு. நிறைய பேர் இந்த படத்தை ஓடலன்றீங்க. இந்த படத்துலையும் சாங்ஸ்லாம் நல்லா இருக்கும். இப்போ உங்களுக்கு கேட்க பிடிக்காம இருக்கலாம். பட் அந்த டைமில் இந்த சாங்லாம் ரொம்ப நல்லாவே ஓடிச்சு. வாஞ்சிநாதன் படமும் ஆக்ஷன் படம்னாலும் இந்த படத்துலையும் பக்காவாக ஃபேமிலி ட்ராமா இருக்கும். ஸோ அந்த டைமில் இந்த படம் ரொம்ப நல்லாவே போச்சு. இதை யாரும் இனிமேல் ஃப்ளாஃப்னு சொல்லாதீங்க. படத்தோட பட்ஜெட் என்ன, பாக்ஸ் ஆஃபீஸ் என்னன்றதெல்லாம் வந்து ப்ரொடியூசருக்கு மட்டும் தான் தெரியும். பட் தேட்டரில் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் தீனாக்கு அடுத்தபடியாக வாஞ்சிநாதன் படம் நல்லாவே போச்சு. அடுத்ததாக பார்க்க போகிறது சத்யராஜ் நடித்த லூட்டி படம். லூட்டி படத்தில் வடிவேலு காமெடி, மும்தாஜ் கவர்ச்சி இப்படின்னு சொல்லிட்டு படம் வந்து அந்த டைமில் சில ஆடியன்ஸ் இருப்பாங்க இந்த மாதிரி படங்களுக்கு. ஸோ அவங்க தரப்பில் இந்த படம் ஒரு நார்மல் ஆவரேஜான படமாக தான் இருந்தது. அடுத்த படம் ராமநாராயணன் டைரக்ஷனில் ரம்யா கிருஷ்ணன் கரண் நடித்த நாகேஸ்வரி படம். அந்த டைமில் சாமி படங்களுக்கான மார்க்கெட்லாம் இருந்தது. ஸோ அந்த டைமில் பார்த்தீங்கன்னா நாகேஸ்வரி படமும் ஒரு ஆவரேஜான படமாக தான் போச்சு. ரெண்டாயிரத்தி ஒன்றாம் வருஷம் பொங்கலுக்கு பார்த்தீங்கன்னா லூட்டி, நாகேஸ்வரி இந்த ரெண்டு படம் ஆவரேஜ்னு சொல்லியிருக்கேன். இதோட பட்ஜெட், லாபம் இது எல்லாமே ப்ரொடியூசருக்கு தான் தெரியும். ஆனால் நான் பார்த்த வரைக்கும் இந்த ரெண்டு படங்களும் வந்து ரொம்ப மொக்கையா போயிடல, ஓரளவுக்கு தேட்டரில் ஓடிட்டு தான் இருந்தது. இப்போத்தி மாதிரிலாம் பார்த்தீங்கன்னா அப்போ தேட்டரில் வந்து டக்குலாம் தூக்கிட மாட்டாங்க, ஓரளவுக்கு நார்மலாக ஓடிட்டு இருக்கும். அட்லீஸ்ட் ஒரு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் டேஸ் ஆச்சு. ஃப்ரெண்ட்ஸ் நூற்றி எழுபத்தஞ்சு நாள் படம், தீனா நூற்றி இருபத்தஞ்சு நாள் படம், வாஞ்சிநாதன் நூறு நாள் படம். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா தேட்டரில் நான் வாட்ச் பண்ணியிருக்கேன். போஸ்டர்ஸும் இது பண்ணியிருக்காங்க, பேப்பர்லேயே நிறைய வந்திருக்கு. இந்த மூணு படமும் அதோட ரன்னிங் டேஸ்ல செவன்டி ஃபைவ் பர்சன்ட் நிறைய தேட்டரில் ஓடி இருக்கும். ரெண்டாயிரத்தி ரெண்டாம் வருஷம் ஜனவரி பதினாலு பொங்கலுக்கு ஆறு படம் ரிலீஸ் ஆயிருக்கு. இதுல பம்மல் கே சம்மந்த படம் சூப்பர் ஹிட் ஆகுது. மௌலி டைரக்ஷன்ல ஒரு காமெடி கலாட்டெல்லாம் இந்த படம் வந்து பெரிய ஹிட் ஆயிட்டு இருக்கு. ஆளவந்தான் ஃபிளாஃபுக்கு அப்புறம் இந்த படம் கமலஹாசன் பெரிய ஹிட் ஆச்சு. இந்த படம் விக்கிபீடியாலும் ஜனவரி பதினாலு தான் ரிலீஸ் ஆச்சுன்னு போட்டிருக்காங்க. எனக்கு என்னவோ இந்த படம் ரெண்டு நாள் மூணு நாள் லேட்டா ரிலீஸ் ஆன மாதிரி ஒரு ஞாபகம். அடுத்ததான் எந்த எதிர்பார்ப்புமே இல்லாம வந்த புன்னை தேசம். இந்த படம் நண்பர்கள் சாதிக்கணும்ன்ற எண்ணம் இந்த மாதிரி சில விஷயங்கள்ல இந்த படம் பெரிய ஹிட் ஆச்சு. அதுக்கடுத்து தங்கர் பச்சான் டைரக்ஷன்ல வந்த அழகி படம். இந்த படத்துக்கும் பார்த்தீங்கன்னா பெரிய எதிர்பார்ப்பு கிடையாது. ஆனால் இளையராஜா மியூசிக்ல இந்த படத்துல எல்லா பாட்டுமே செம ஹிட் ஆச்சு. சேம் டைம் இந்த படத்தோட கதையும் ரொம்ப வித்தியாசமா இருக்கும். அழகி படமும் ரெண்டாயிரத்தி ரெண்டு பொங்கலுக்கு பெரிய ஹிட் ஆச்சு. அடுத்ததா பார்த்தீங்கன்னா அஜித்குமார் நடிச்ச ரெட் படம். இந்த படத்துல அஜித் பார்த்தீங்கன்னா ஒரு ரொமான்டிக் ஹீரோவா இருக்கும்போதே பார்த்தீங்கன்னா ஒரு மொட்டெல்லாம் அடிச்சு பண்ணிருப்பார். ரெட் படம் சென்னையில் ஆவரேஜா போனாலும் தமிழ்நாட்டில் இருக்க மற்ற டிஸ்ட்ரிக்ட்லாம் ரெட் படம் ஓரளவுக்கு ஹிட்டாவே ஆச்சு.
அடுத்ததாக சரண் டைரக்ஷனில் வந்து அல்லி அர்ஜுனா படம். மனோஜ் ஹீரோவாக பண்ணியிருந்தாலும் ஏஆர் ரஹ்மான் மியூசிக் பண்ணியிருந்தாலும் இந்த படம் வந்து சரியாகவே போகல. அடுத்ததாக சத்யராஜ் நடிப்பில் வந்து விவரமான ஆளு படம். வழக்கமான சத்யராஜோட ஃபார்முலாலேயே காமெடி, கவர்ச்சி இந்த மாதிரி தான் விவரமான ஆளு படமும் இருக்கும். பட் இந்த படம் வந்து ஃப்ளாப் ஆயிடுச்சு. ரெண்டாயிரத்தி ரெண்டு பொங்கல் ரிலீஸ் ஆன படத்தில் பெருசாக ஜெயிச்ச படம் பொன்னை தேசம், பம்மல் கே சம்மதம், அழகி. இந்த மூணு படமும் பார்த்தீங்கன்னா அதாவது கேட்டகரியில் ரொம்ப சூப்பராகவே ஓடி இருக்கு. ரெண்டாயிரத்தி மூணு பொங்கலுக்கு மொத்தம் ஏழு படம் ரிலீஸ் ஆயிருக்கு. இதுல முதல்ல விக்ரம் ஜோதிகா நடிச்சு தரணி டைரக்ஷன் பண்ண தூள் படத்தை பார்த்துருவோம். இந்த பொங்கலுக்கு வந்ததுலேயே பார்த்தீங்கன்னா தூள் படம் தான் பெரிய ஹிட் ஆச்சு. இந்த படத்துல சாங்ஸ், காமெடி எல்லாமே சூப்பர் டூப்பர் ஹிட் ஆச்சு. இந்த படத்தோட கதை, ஃபைட் சீன் இது எல்லாமே ரொம்ப கமர்ஷியலாக இருந்து இந்த படம் நூத்தி எழுபத்தஞ்சு நாள் வரைக்கும் ஓடி பிளாக் பஸ்டர் ஆயிருக்கு. ரெண்டாயிரத்தி மூணு பொங்கலுக்கு அடுத்த ஹிட்னு பார்த்தீங்கன்னா சொக்கத்தங்கம் தான். பாக்கியராஜ் டைரக்ஷன்ல விஜயகாந்த் பிரகாஷ் ராஜுக்கு வந்து ஒரு நல்ல கேரக்டர் கொடுத்து உமா வந்து தங்கச்சியா பண்ணியிருப்பாங்க. ஒரு சூப்பர் ஃபேமிலி எமோஷனல் டிராமாவா இந்த படம் வந்திருக்கும். சொக்கத்தங்கம் படத்துலையும் காமெடி, பாட்டு இது எல்லாமே சூப்பர் ஹிட் ஆச்சு. அடுத்ததா விஜய் நடிச்ச வசீகரா படம் தான். வசீகரா படத்துலையும் பாட்டு சூப்பராக இருக்கும், காமெடியும் நல்லா இருக்கும். அப்போ வசீகரா படத்துக்கும் சன் டிவிக்கும் என்ன பிரச்சனைன்னு தெரியல. வசீகரா படத்துக்கு சன் டிவியில் ப்ரொமோஷன்லேயே கிடையாது ஃபர்ஸ்ட். இருந்தாலும் வசீகரா படமும் நல்லா தான் ஓடிச்சு. அதுக்கடுத்து கமலஹாசன் நடிப்பில் வந்து அன்பே சிவம் படத்தை சுந்தர் சி டைரக்ஷன் பண்ணியிருந்தாரு. கமலஹாசன் மாதவன் ரெண்டு பேர் நடிச்சிருந்தாங்க. கமல் மறுபடியும் பார்த்தீங்கன்னா வித்தியாசமான கெட்டப் போட்டிருக்காரு அப்படின்னு பெரிய எதிர்பார்ப்பு இருந்தது. பட் இந்த படம் அப்போ ஃபிளாப் ஆயிடுச்சுன்னு சொல்றாங்க. ஃபிளாப்னு சொல்ல முடியாது, ஆவரேஜாக தான் போச்சு. இன்னைக்கு இந்த படம் ரொம்ப நல்லா இருக்குன்னு பேசிட்டு இருக்கோம். ஆனால் அன்னைக்கு அந்த படம் சரியா போல. ஆனால் நான் வந்து காசி தேட்டரில் மூணாவது நாளே இந்த படத்தை போய் பார்த்து என் கடமையை பூர்த்தி பண்ணிட்டேன். அடுத்ததாக ராமநாராயணன் டைரக்ஷனில் ரம்யா கிருஷ்ணன் நடிச்ச படம் அன்னை காளிகாம்பாள். இல்லை இந்த யானெல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும், வழக்கம் போல பொங்கலுக்கு காணும் பொங்கலானா குடும்பத்தோட போகிற மக்கள் சாமி படம் பார்க்கறதுட்டே போவாங்க. அந்த ஒரு கேட்டகரியை பயன்படுத்தி இவங்க இந்த படத்தை பெரிய ஹிட் ஆக்கிட்டாங்க. அடுத்ததாக சத்யராஜ் நடிச்ச ராமச்சந்திரா படம். இந்த படத்தில் அவர் மொட்டெல்லாம் போட்டிருப்பார், எதுக்கு போட்டாரெல்லாம் தெரியல. ஆனால் இந்த படம் கண்டிப்பாக அட்ரு ஃபிளாப் ஆயிடுச்சு. அடுத்ததாக காலாட் படம்ட்டு ஒரு படம் வந்திருக்கு. இந்த படம் போஸ்டர் எங்கேயோ பார்த்த மாதிரி எனக்கு ஒரு ஞாபகம். இந்த பொங்கல் ரேஸ்ல எந்த படம் அதிக நாள் ஓடிச்சுன்னு பார்த்தீங்கன்னா தூள் நூற்றி எழுபத்தஞ்சு நாள்னு சொல்கிறோம். பட் நான் நூறு நாள் வரைக்கும் நிறைய தேட்டரில் பார்த்துருக்கேன். அதே மாதிரி சொக்கத்தங்கம் பார்த்தீங்கன்னா அறுபது எழுபது நாளைக்கு மேலே நிறைய தேட்டரில் ஓடி இருக்கு. வசீகராவும் அது கூட போட்டி போட்டுக்கிட்டே அறுபது எழுபது நாள் நிறைய தேட்டரில் ஓடிச்சு. அன்னை காளிகாம்பாள் சூப்பர் ஹிட் படம்னாலும் அந்த படம் மேக்ஸிமம் ஐம்பது நாள் வரைக்கும் தான் நிறைய தேட்டரில் ஓடிச்சு. அன்பே சிவம் படமும் முப்பத்தஞ்சு நாற்பது நாள் வரைக்கும் நிறைய தேட்டரில் ஓடிட்டு தான் இருந்தது. ராமச்சந்திரா படம் பத்து நாள் இருபது நாளைக்கு அப்புறம் போஸ்டர்லையும் சரி பேப்பர் ஆட்லையும் சரி நான் எதுலையுமே பார்க்கல. மீதி எல்லா படங்களும் நான் சொன்ன டேட் வரைக்கும் ரொம்பவே பிரபலமாக இருந்தது. அடுத்ததாக ரெண்டாயிரத்தி நாலாம் வருஷம் ஜனவரி பதினாலாம் தேதி பொங்கலுக்கு அஞ்சு படம் ரிலீஸ் ஆயிருக்கு. இதுல கமலஹாசன் நடிச்ச விருமாண்டி படம் நிறைய எதிர்பார்ப்போட நிறைய பிரச்சனையோட ரிலீஸ் ஆச்சு. பட் அந்த படம் பார்த்தீங்கன்னா பெரிய பிளாக் பஸ்டர் ஆச்சு. கமலஹாசனே டைரக்ஷன் பண்ணி இளையராஜா மியூசிக்கில் அந்த படத்தோட பாட்டாகட்டும், அந்த படத்தோட சீன்ஸ் ஆகட்டும், கண்டென்ட் ஆகட்டும் எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி ரெண்டாயிரத்தி நாலு பொங்கலுக்கு விருமாண்டி படம் பெரிய சூப்பர் ஹிட் ஆச்சு. அடுத்ததாக விஜயகாந்த் நடிச்ச எங்கள் அண்ணா படம். சித்திக் டைரக்ஷன் பண்ணியிருந்த இந்த படம் பார்த்தீங்கன்னா விஜயகாந்த் இதுக்கு முன்னாடி நிறைய தோல்விகள் இருந்தது. ஆனால் எங்கள் அண்ணா படம் பெரிய சூப்பர் டூப்பர் ஹிட் ஆச்சு. அதுக்கு பெரிய முக்கியமான காரணம் இந்த படத்தோட காமெடி தான். அதுக்கடுத்து சிம்பு சோனியா அகர்வால் நடிச்சு ஹரி டைரக்ஷன் பண்ண கோவில் படம். இந்த படமும் பார்த்தீங்கன்னா பாட்டெலாம் ஹிட் ஆச்சு. சேம் டைம் படமும் பார்த்தீங்கன்னா சூப்பர் ஹிட் ஆச்சு. அடுத்ததாக தனுஷ் நடிச்ச புதுக்கோட்டையிலிருந்து சரவணன் படம் தான். இந்த படமும் நல்லா தான் ஓடிச்சு. பட் இந்த படத்தை நிறைய பேர் ஃபிளாஃப்ன்றீங்க. இது ஒன்றும் அப்படி ஃபிளாஃப் ஆவரேஜ்ன்றதுலாம் கிடையாது. இந்த படமும் ஓரளவுக்கு நல்லா ஓடி ஹிட்டாக தான் ஆச்சு. அடுத்ததாக பிரசாந்த் நடிச்ச ஜெய் படம். பிரசாந்த் இந்த படத்துக்கு தெலுங்குல இருந்து ரீமேக் ரைட்ஸ் எல்லாம் வாங்கி பண்ணியிருந்தாரு. ஸோ தெலுங்குல சூப்பர் ஹிட்டான படம் இந்த படம். இருந்தாலும் நம்ம தமிழில் வந்து இந்த படம் பெருசாக ஓடல. இந்த படம் வந்து ஃபிளாஃப் லிஸ்ட்டில் தான் சேர்ந்தது. அடுத்ததாக ரெண்டாயிரத்தி அஞ்சு பொங்கலுக்கு அஞ்சு படம் வந்திருக்கு. இல்ல விஜய் திரிஷா நடிச்ச திருப்பாச்சி படம் பார்த்தீங்கன்னா பெரிய பிளாக் பஸ்டர் ஆச்சு, இரநூறு நாள் வரைக்கும் ஓடி.
அடுத்ததாக சரத்குமார் ஹீரோ நடிச்சு ஹரி டைரக்ஷன் பண்ண படம் ஐயா படம். இந்த படத்தோட எல்லா சாங்ஸும் ஹிட், சேம் டைம் காமெடி ட்ராக்கும் சூப்பர் ஹிட் ஆச்சு. இந்த படம் நிறைய குடும்ப ரசிகர்கள் மத்தியில் ரொம்ப நல்லாவே ஓடிச்சு. அடுத்ததாக தனுஷ் நடிச்ச தேவதேங்கடேன் படம். இந்த படத்துலையும் காமெடி சூப்பர் ஹிட் ஆச்சு. சேம் டைம் பாட்டு எல்லாமே நல்லா இருக்கும். தனுஷ்க்கு இந்த படமும் ஒரு சூப்பர் ஹிட் படமா இருந்தது. அடுத்ததாக பிரசாந்த் நடிப்பில் வந்து ஆயுதம் படம். இந்த படம் நிறைய பேர் ஃபிளாப்ன்றீங்க, பட் இந்த படம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு ஆவரேஜ் ஹிட் ஆச்சு. இந்த படத்தில் ஸ்னேகா ஹீரோ என்ன பண்ணியிருப்பாங்க. தீனாவோட பாட்டுலாம் பார்த்தீங்கன்னா அந்த டைமில் ஓரளவுக்கு ஆவரேஜ் ஹிட் ஆச்சு. அந்த படத்தோட காமெடி இன்னி வரைக்கும் சூப்பர் ஹிட்ல தான் இருக்கு. சேம் டைம் ஆயுதம் ஒரு கமர்ஷியலான படம்ன்றதுனால அந்த டைமில் அது கண்டிப்பாக ஹிட்டான படம் தான். யாரும் ஃபிளாப்னு நினைக்காதீங்க அதை. அதுக்கடுத்து டான்சர் ஒரு படம். இந்த ஹீரோக்கு பார்த்து அவர் வந்து இந்த டான்ஸ் முயற்சியில் ரொம்ப நல்லா பண்ணியிருப்பாரு. ராபர்ட் மாஸ்டர், கன்னிகா இவங்கெல்லாம் ஆக்ட் பண்ணியிருப்பாங்க. கேஆர் டைரக்ஷன் பண்ணி இந்த படமும் ஓரளவுக்கு சுமாராக போச்சு. என்ன வியூவர்ஸ் எல்லாரும் வீடியோ பார்த்தீங்களா? இது எல்லாமே நான் என்னோட சொந்த அனுபவத்தில் தான் பேசியிருக்கேன். உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு முரண்பட்ட கருத்து இருந்தால் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா எல்லாமே நான் தேட்டர்லேருந்து வாட்ச் பண்ணியிருக்கேன். பேப்பர் நியூஸ்ன்ட்டு எல்லாமே நான் வாட்ச் பண்ண தான் உங்ககிட்ட பேசியிருக்கேன். படத்தோட பட்ஜெட்டு பாக்ஸ் ஆஃபீஸ் தான் ப்ரொடியூசர் சொல்லுமே தவிர அந்த படத்தோட எதிர்பார்ப்பு, அந்த படத்தோட வெற்றியெல்லாம் கண்டிப்பாக ஒரு நல்ல ரசிகனால சொல்ல முடியும் அப்படிங்கிற நம்பிக்கையில் தான் அந்த வீடியோ பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சுன்னா உங்களுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே மறக்காம அப்கமிங் ஸ்டார் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் போட முடியும். ஏன்னா இப்போ நிறைய பேர் வீடியோ பண்ணிட்டு இருக்காங்க, பட் நான் வீடியோவாக பண்ணல, என் அனுபவத்தை தான் உங்ககிட்ட பகிர்ந்திருக்கேன். எல்லாருமே படிப்பு, கேமு, கிரிக்கெட் இப்படிலாம் போகும்பொழுது எனக்கு cinema cinema cinema, theatre theatre இப்படி தான் இருந்திருக்கேன். ஸோ இந்த ஒரு விஷயத்தை தான் நான் இந்த வீடியோலாம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களை போல் ஒரு உண்மையான ரசிகனை நீங்கள் ஆதரிப்பீங்கன்னு நம்பி நான் அடுத்த வீடியோவோட உங்களை வந்து பார்க்குறேன். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.